Hello friends, welcome back my channel Gayathri's kitchen. எல்லாம் சூப்பராக இருக்கீங்களாங்க? உங்கள்கிட்ட ஒரு இந்த மாதிரி பொட்டேட்டோஸ் இருந்தால் இருந்துச்சுன்னா போதுங்க. கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம். பொட்டேட்டோவை வந்து இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு நீட்டாக வாக்கில் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம், ரைஸோட சைடிஷாகவும் சாப்பிட்லாங்க. ஆக்சுவலாக பொட்டேட்டோ அது குர்குரே மாதிரியே ஒரு ரெசிபிங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாங்க, அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் இந்த ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கூட எடுத்துக்கலாம். ஆனால் நீளமாக்கில் இருக்க மாதிரி கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப மொறுமொறுன்னு வரும். இந்த மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணிக்கிறேன். எல்லா பொட்டேட்டோவும் தின் சைஸில். ஒரு சூப்பரான ஒரு மொறுமொறுப்பான ஒரு காரசாரமான ரெசிபிங்க, சைடிஷ் அண்டு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இந்த மாதிரி எல்லா பொட்டேட்டோவும் நீங்கள் வந்து நீளமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டேன் பாருங்கள், எல்லா பொட்டேட்டோவும் சூப்பராக இந்த மாதிரி ஷேப்லேயே கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வாட்ரு உள்ள ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இந்த வா இந்த பவுலில் லைட்டாக உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ணிட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அப்படியே கழுவிக்கோங்க. கழுவி அனதர் பவுலில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் அதை டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோஸில் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்டார்ச் இருக்குங்க. அதுக்காக டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பவுலையும் நம்ம வாஷ் பண்ணி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈரத்தை எடுக்கிறதுக்காக டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேங்க நாங்கள். நீங்கள் ஒரு காட்டன் டவல்லையோ இதுலேயோ போட்டு நீங்கள் இந்த ஈரம் இல்லாமல் எடுத்துக்கணுங்க. சூப்பராக நம்ம பொட்டேட்டோவை ஈரம் இல்லாமல் எடுத்துக்கிட்டோங்க. இப்போ இதில் இப்போ வந்து மிளகுத்தூள், மிளகு ஜீரகமும் கலந்து தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கலந்தே வந்து ஃப்ரை இது பண்ணி வச்சுருப்போம், நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சாட் மசாலா இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள்கிட்ட சாட் மசாலா, எந்த மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றாமே மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா அதோட மிக்ஸ் ஆயிரும் உருளைக்கிழங்கோட. லைட்டாக தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கோங்க. கடைசியில் உங்களுக்கு தண்ணியை பத்தாட்டி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஊரெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாங்க. நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிரும். சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ரசம் சாதத்துக்கெலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் ஆயில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. நானே கொஞ்சம் சின்னதாக எடுத்துட்டேன் பேனு. பெரிய பேனாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அப்படியே சுற்றிலும் உதுத்து விடுங்க. ஏன்னா ஒன்று இல்லாட்டி ஒன்றா கூட ஒன்று ஒட்டிக்கோங்க. ஒரே இடத்துல போடாமல் எல்லாத்தையும் உதுத்து விடுங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா போட்டாச்சு. அடுப்பை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே தாங்க வைக்கணும். அப்போ தான் நல்லா நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து மொறு மொறுன்னு வரும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடு திருப்பி போட்டு எடுங்க. சூப்பரான பரட்டி பரட்டி போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு மொறு மொறுன்னு இந்த மாதிரி ஒரு potato kurkure ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் அண்டு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஒரு சைட் டிஷ் ரெசிபிங்க. நீங்கள் மேலே பெப்பர் தூவிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். நீங்களே சத்தத்தை கேட்டிருப்பீங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸ் இல்லைன்ற கவலையோ சைடிஷ் இல்லைன்ற கவலையோ தீர்ந்து போயிருங்க. ஒரே உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Okay, bye.